தேவலோகத்தில் தேவகுருவாக விஸ்வரூபனை நியமித்தார் இந்திரன். விஸ்வரூபனின் செயல்கள் பிடிக்காததால் இந்திரன் விஸ்வரூபனை கொன்றான். இதனால் இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. விஸ்வரூபன் இந்திரனால் கொல்லப்பட்ட செய்தி அறிந்த துஷ்டா தன் மகனை கொன்றதற்காக கடும் கோபம் கொண்டு இந்திரனை அழிக்க யாகம் மூலம் விருத்ராசுரன் என்ற மகனை பெற்றான். சுக்கிராச்சாரியாரின் சீடனான அவ்விருத்ராசுரன் கடும் தவம் செய்து எந்த போர்க்கருவிகளாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என பிரம்மாவிடமிருந்து வரம் பெற்றான். தன் அண்ணன் விஸ்வரூபனை கொன்ற இந்திரனை வென்று இந்திரலோகத்தையும் ஐராவதத்தையும் தன் கைவசப்படுத்தினான். விருத்ராசுரனிடம் தோற்ற இந்திரன் திருமாலிடம் சென்று நடந்தவற்றை உரைத்தான். திருமால் தசிசி முனிவரின் முதுகெலும்பை வஜ்ராயுதமாக கொண்டு விருத்ராசுரனை கொல்வாய் என ஆலோசனை வழங்க இந்திரனும் அவ்வாறே வஜ்ராயுதத்தினால் விருத்ரா.